உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீடாகப்பட்ட செவ்வாய் பகவான் அவரது சுய வீட்டில் நின்று அவரது பார்வை அஷ்டம பார்வையால் உங்களது விருச்சிக ராசி, அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீடாகப்பட்ட விருச்சிகத்தை பார்க்கிறார். அதுவும் அவரது சுய வீடு தான். அப்போது ஒரு ராசி தனது சுய வீட்டில் நின்று அவரது சுய வீட்டையே மீண்டும் பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கு மட்டுமே உண்டு. அந்த அமைப்பு இருக்கக்கூடிய இந்த ராசியினுடைய இந்த அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். குறிப்பாக கும்பம்னா சொல்லணுமா, அந்த அளவுக்கு பிரகாசமும் ஒரு 100 மருத்துவர்களுக்கு நிகரான அமைப்பு இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சதய நட்சத்திரத்துக்கு தான் இருக்குது. அப்போது இந்த அமைப்பு உண்டான கும்பராசி அன்பர்கள் தனது பேச்சால கூட மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது மட்டுமல்ல, தன் வாழ்க்கையில் யாரையும் தொந்தரவுப்படுத்தாமல் தன்னுடைய வாழ்க்கையில் தான் வளர்ந்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களாலையும் வாழ வைக்கணும், வளர வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வரைக்கும் பாசத்துக்கு நீங்கள் அடிமை, மற்றவங்களுக்காக எதையுமே வளைஞ்சு கொடுப்பீங்க. ஆனால் எதிர்நீச்சல் போட்டு பல்வேறு விதமான சிரமங்களையும் கண்டு அது எல்லாத்தையும் கடந்து தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய இலக்கையும் பெரிய லெவலில் சாதனைகளையும் உண்டாக்குவீங்க. காரணம், இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளாக தொடர்ச்சியான சிரமங்களையே நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளோதானா நம்ம வாழ்க்கைன்னு நினச்சிட போகிறீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அவ்வளோ நல்ல மேன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் அடைய போகிறீங்க. அதை மட்டும் மனசில் நினச்சிக்குங்க, அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. இது வரைக்குமே குரு பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு மேன்மையான ஒரு இடத்துல இல்லாத ஒரு காரணம்தான் இப்போ 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடத்துல இருந்து அவரும் விருச்சிகத்தை பார்க்கிறார். உங்கள் லக்னத்தில், அதாவது உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானது பார்வையும் 10ஆம் பார்வையில் விருச்சிகத்தை தான் பார்க்கிறார். அதை விட உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் அஷ்டம பார்வையால் விருச்சிகத்தை பார்க்கிறார். ஒரே ராசியை மூன்று கிரகங்களுடைய பார்வை விழக்கூடிய இந்த அமைப்பு எங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டில் விழுது. அப்போது தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுது. இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தும் கடந்த 4-5 வருஷமாகவே ரொம்ப மன அழுத்தமும் என்னென்ன பண்ணாலும் சரிவுகளை சந்தித்து பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியவங்களை நீங்கள் இழந்தீங்க, உங்களை சார்ந்தவங்களை நீங்கள் மிஸ் பண்ணீங்க. ஏன் சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் ரீதியில் பல்வேறு விதமான மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்குண்டான வழி கிடைக்குமா, வாய்ப்பு பிறக்குமா நினச்சி எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். இப்படி 3 கிரகங்களுடைய பார்வை தொழில் வேலை சார்ந்த இடத்தில் விழும் பொழுது அதுவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரகாசம், தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது, மாபெரும் வளர்ச்சி உண்டாக போகுது. 1 2ஆக்கி 2 10ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாக போகுது, உருவாக போகுது. அப்போது தொழில் ரீதியில் இத்தனை நாளாக இல்லாத ஒரு வளர்ச்சி இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த அமைவு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், பெரிய லெவல் ஒரு டர்னிங் உங்களுக்கு உண்டாக போகுது. அதை மனசில் வச்சு மூவ் பண்ணுங்க. அடுத்து வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. பதவி உயர்வும் ப்ரமோஷனும் ப்ளஸ் உங்களுக்கு இடமாற்றங்கள் பிடிச்ச மாதிரி இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல் தடைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க. அதுலேயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. எப்படின்னா குடும்பஸ்தானாதிபதி குரு பகவானும் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு குரு பகவானும் இருவரும் இணைந்து 4 கேந்திரஸ்தானத்தில் நின்று அவரது பார்வை எங்கெங்கே விழுதுன்னா உங்களுடைய வீட்டிற்கு அஷ்டமஸ்தானத்தில் விழுது. அஷ்டமஸ்தானத்தில் குரு விழுந்தாலே, குரு பார்வை விழுந்தாலே தீராத பிரச்சனை இருந்தாலும் தீரிடும். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இத்தனை நாளாக பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாகி மூன்றாவது மனுஷால உங்களுக்கு உண்டான அந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்க போகுது. அதை நீங்கி உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள். அதுலேயும் இந்த அஷ்டமஸ்தானத்தில் விழுந்தால் கோர்ட்டு பிரச்சனை, வழக்கு, இந்த மாதிரியான பாதிப்புகள், பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. காரணம் என்னன்னா உங்களுக்கு இந்த பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய 10ஆம் வீடு மட்டுமல்ல, 9ஆம் வீட்டிலும் செவ்வாய் பார்வை விழுது. அந்த செவ்வாய் பகவான் அந்த இடத்தில் இருந்து 9ஆம் பார்வையால் அந்த வீட்டில் விழும் பொழுது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் பலம் பெறும். பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கியம்ன்றது புத்திர பாக்கியமும் சரி, உங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் சரி, உங்களுடைய உடன்பிறப்புகளும் சரி, பெற்ற தாய் தந்தைகளும் சரி, இந்த ஸ்தான பலம் உங்களுக்கு பலமாக இருக்கும். இதில் 4ஆம் வீட்டில் இருந்து குரு பார்வை லாபஸ்தானத்தில் உங்களுக்கு விழக்கூடிய இந்த அமைப்பு, 10ஆம் வீட்டில் விழக்கூடிய இந்த அமைப்பால் அம்மா தாய் வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது ரொம்ப நாளாக வரலன்னு நினச்சிங்கன்னா தாய் மாமன் வழி இந்த ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதே போல் சுபகாரிய சுப விஷயங்களில் அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் உண்டாக போகுது. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் அடுத்தடுத்த முயற்சிகள் மாபெரும் வெற்றிகள் அளிக்கப் போகுது. பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள் சரியாக போகுது. வேலை தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கள் நல்ல இலக்கடைய போகிறீங்க. அது மட்டுமல்ல, கும்பராசி அன்பர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த ரீதியில் மேன்மைகள் உண்டாக போகுது. இதில் குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறையில் அந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் பார்வையும் செவ்வாயினுடைய அமைவும் உங்களுடைய முயற்சியால் நல்ல ஒரு லாபத்தை அடைய போகிறீங்க இந்த காலகட்டங்களில். இதில் இந்த எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரியாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
உங்களுக்கு வந்து கும்பராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா வீடு, மண், மனை, பூமி சார்ந்த ரீதியில் ஒரு மேன்மைகள் அடைய போகிறீங்க. பல பேர் பூமி வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கிளிக் பண்ணுறீங்க, வாங்க போகிறீங்க, ஒரு நல்ல சுப மேன்மைகள் அடைய போகிறீங்க. விசேஷம் பண்ணி வீடு புகு விழாவை உண்டாக்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கக்கூடிய அருமையான அமைப்புகளை உருவாக்க போகிறீங்க. குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக கழுத்தில் இருந்து இடுப்பு ப்ளஸ் முட்டி வரைக்கும் இந்த பாதிப்பு உண்டாகிருக்கும். பேக் பெயின், அந்த ஷோல்டர் பெயின், இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கும். இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. கண்டிப்பாக முயற்சியை பலப்படுத்தினால் 100% வெற்றியை அடைய போகிறீங்க. அதில் இந்த குறிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நம்பிக்கை துரோகங்களை நிறைய சந்திச்சிட்டீங்க. அந்த நம்பிக்கை துரோகங்களிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க, சாதிக்க போகிறீங்க. கடன் சுமைகள் நீங்க போகுது, மனக்கசப்புகள் விலகி ஒரு சந்தோஷ நிம்மதிகள் உங்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்ச வரம், பாக்கியம், முயற்சிகள் செய்து மேன்மைகள் அடைய பாருங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகளும் சர்வாஷ வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பரல்களும் ரொம்ப முக்கியம். அந்த பரல்களை உங்களுக்கு 3 பரல்களுக்கு மேலே 4 5ன்னு இருந்துட்டா, அதுவும் 7எல்லாம் இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் வேலை செய்யும். ஆக மொத்தத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.